நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது காலபுருஷனுக்கு 5வது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் 12 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. 12 மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படிங்க, இவங்கிற மாதிரி யாரும் உழைக்க முடியாதுங்க. நல்ல உழைக்கக்கூடிய திறமையும் பயங்கரமான ஒரு தைரியமான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலை கொடுக்கிறீங்கன்னா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற லட்சியவாதி கொண்ட லட்சியம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி மட்டும்தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு இவங்க மகர ராசியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க அதிகமாக மகரத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 மாசத்துக்கு அப்புறம் ஒரு ஆட்சி பலமாகறாருங்க. அது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா மகர ராசியை பொறுத்தவரை இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதிங்க அவரு. எப்படி சூரிய பகவான் 8ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பகைக்கிறவன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. யார? சூரிய பகவான். சூரியன் சனி ஒரு கிரகத்துல இருக்க முடியாது தெரியுங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நிறைய ஒரு மாற்றம் வரப்போகுது. இப்போ காரணம் சொல்கிறேன், ரீசன் சொல்கிறேன். அது 8ஆம் இடத்துல இருந்தாலும் கெட்டது ஏன் செய்யாதுன்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக பாருங்க, மகர ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி விஷயம். ஏன்னா தயவு செய்து இந்த சூரிய பகவானுடைய கிரக பயிற்சியை பார்க்கணும், தயவு செய்து உங்கள் ஜாதகத்துல திசாபுத்தியை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா 12 மாசத்துக்கு அப்புறம் சூரியன் வந்து ஆட்சி பலமாகிறார். இப்போ 6ல் குரு இருந்தால் என்ன பண்ணுவார்? ஆல்ரெடி நிறைய பேருக்கு பாருங்க, சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தம் கண்டிப்பாக வந்திருக்கும். நான் யார் ஜாதகத்துல குரு சரியில்லை சொல்கிறேன். வருமானத்தில் கடன் பிரச்சனை கண்டிப்பாக வந்திருக்கும். எப்படி? கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, இதில் என்ன பார்த்தீங்க? இப்போ ரீசெண்டாக ஜனவரி மாதம் வந்து கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமான்னு தான் அவர் சொல்லுவார். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏன் நல்லது நடக்கலாம்? தசாபுத்திங்க சரியில்லை, நிறைய பேருக்கு பிரச்சனையை கொடுத்து விட்டாரு. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு. கேளுங்க, வேலை எத்தனை பேருக்கு போருச்சுன்னு மட்டும் கேளுங்க. எனக்கு எடுத்தவொடனே எப்படி சொல்றீங்க? கண்டிப்பா வேலை உத்தியத்துல ஒரு தடையை வச்சிருப்பாரு. ஏன்னா புதன் இங்கே வக்கரமா இருந்தார். தாய்மாமரோட ஒரு பிரச்சனையை வச்சிருப்பாரு. ஏன்னா அவங்க அம்மா அப்பா உடம்பு ஆரோக்கியத்தில் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருப்பாரு. இல்லைன்னா குடும்பத்துல நிறைய செலவை கொடுத்துருப்பாரு. ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்துருக்கணும், பார்த்துக்குங்க. என்ன காரணம் தெரியுங்களா? புதன் வக்கரத்துல இருந்தாரு. நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, உடம்பு ஆரோக்கிய தடையா, வீசிங் ப்ராப்ளமா, சளி தொந்தரவா, கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டா எனக்கு திடமான முடிவெடுக்க முடியல அப்படின்னு சொன்னது யாருன்னா நீங்க தாங்க. உங்களால் கரெக்டாக முடிவெடுக்க முடியுதா அவங்கள்ட்ட? கேளுங்களேன் மகர ராசிக்கிறங்க. இல்லைங்க எனக்கு கரெக்டாக முடிவெடுக்க முடியலங்க, ஒரு தடுமாற்றத்துக்கு இருக்குங்க அப்படிங்கிற வார்த்தை தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா சந்திரனை வீட்டில் போய் புதன் இருந்தாவே குழப்பம் இருக்குங்க. பொருளாதார வருமானம் தடை பண்ணுவாருங்க, கடனை கொடுப்பாருங்க, வருமானத்தை தடை பண்ணுவார். இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தது யாருன்னா மகர ராசி தாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசிங்க. அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசிங்க. இப்போ எல்லாமே பாருங்க டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. எதனால சொல்றீங்க டோட்டலாக சேஞ்ச் ஆகுது? நல்லா பாருங்க, ஜாதகத்தில் யாரெல்லாம் தசாபுத்தி நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே லைஃப் இப்போ சூப்பராக இருக்கும். நான் சொன்னோம்ல, 8ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கரெக்டாக பாருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எப்போ குறையும் தெரியுமா? ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனோட சாரத்தில் பூரணத்தில் கேதுவும் போது சூரியனும் போகிறாங்க. நல்ல விஷயம், நல்ல காரியம் நடக்க போகுதுங்க. இதுதான் காரணம், வேற ஒன்றுமே கிடையாது. ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் திடீர் வருமானம் கிடைக்க போகுது. ஏங்க எடுத்தவன் திடீர் வருமானங்கிறீங்க, எதை வச்சு சொல்றீங்க? சூரிய பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார், கேது பகவான் ராகும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா திடீர் வருமானம் வரப்போகுது. எதுல வரும்? அரசாங்கம் மூலம் வரும், அரசியல் மூலம் வரும், கண்டிப்பா வந்தே தீரும். வெளிநாடு மூலம் வரும், வெளியூர் மூலமாக வரும்.
இப்போ வெளிநாட்டை வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களாம் வருமான இன்கம் சூப்பராக இருக்கும், எழுதியே கொடுக்கலாம். இப்போ எப்படி மகரத்தில் பிறந்தவங்க வெளிநாட்டை வெளியூர்ல யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அவங்களாம் இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. கண்டிப்பாக அது நடந்தே தீரும். என்ன காரணம்? வேலை உத்தியோகஸ்தான அதிபதியும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனோட சேர்ந்துருவாருங்க. ரெண்டாம் இடத்தை பார்த்துருவாங்க. வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க கண்டிப்பாக ப்ரொமோஷன் வாங்க போறாங்க. ஆனால் வேலையை மாற்ற போறாங்க. நல்ல ஒரு மாற்றமாக வருது, பார்த்துக்குங்க. எத்தனை பேர் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க? மாத்துங்க வேலையை, உத்தியோகத்தை பயங்கரமான ஒரு லெவலுக்கு வரும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தா ப்ரொமோஷன் வாங்கிட்டான், என்னால் ப்ரொமோஷன் வாங்க முடியும்னு சொல்லி ரொம்ப எத்தனை பேர் குழப்பத்தில் இருக்கீங்க? மகராசியை பொறுத்தவரை குழப்பமே வேண்டாம், ப்ரொமோஷன் தேடி வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட வழக்கு சார்ந்த விஷயம் எத்தனை பேருக்கு இருக்கு? சொத்துல வழக்கு இருக்காது ராஜா. எப்படி வழக்கை வந்து நீங்க அடிச்சு தும்சம் பண்ணி போடுவீங்க. இப்ப அதான் தைரியக்கிறவங்க உடம்புல வந்து இறங்கிருச்சே சூரியன், அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? கண்டிப்பா இடம் பூமி சார்ந்த பிரச்சனை சரியாகும், வழக்கு சார்ந்த பிரச்சனை நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்கவா இருக்கும், பாத்துங்க. தாய்மாமன் உறவா இருக்கட்டும், தந்தையோட உறவா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை தீரும், கடன் இருக்காது. ஏங்க கடன் இருக்காது? என்ன காரணம்? கடனுக்குள்ள அதிபதி சூரியனோட சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப லோனு ஏதோ அரசாங்க சங்கத்தில் பேங்க்ல லோன் கேட்குறீங்களோ, தனியார் பேங்க்ல லோன் கேட்குறீங்களோ, கண்டிப்பா பேங்க் கிடைக்கும். நகை மூலமா காசு வரும், நகையில காசு பணத்தை போடுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது, கண்டிப்பா பார்த்துக்கோங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும், பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் வருது, உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது, எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்போ எடுங்க லாட்ரி ஓத்த, எத்தனை இருக்குங்க ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கணும்னு? எடுங்க, கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். திருமண வாழ்க்கையில தடை இல்லை, நீங்க கவலைப்படக்கூடாது. சுக்கிரன் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. காதல், திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். திருமணத்தை பத்தி நல்ல காரியம் குடும்பத்துல நடந்தே தீரும். தொழில பயங்கரமான ஒரு லெவலுக்கு போயிருவீங்க. சுக்கிர பகவான் பார்ப்பதால் உங்க வாழ்க்கை மாறுது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே டோட்டலா எல்லாமே சேஞ்ச் ஆகுது பாருங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் மட்டும்தான், தோல்விக்கு வேலையே இல்லை. எல்லாரும் சொல்றாங்களா 8ஆம் இடத்துல சூரியன் கேது இருக்கும், எதையும் கண்டு நீ பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு மாற்றமா வரும். திடீர் திடீர்னு நடக்கும் பாத்துங்க லைஃப்ல. நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுத போறீங்க எக்ஸாம் எழுதிருங்க, ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், ஒரு சுப செலவு, சுபகாரியம், ஏதோ ஒரு விஷயம் இங்கே விரைய செலவு பண்ண ரெடியா இருங்க. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ள ஒரு சுப செலவு கண்டிப்பா இருக்குது. நல்ல விஷயம், நல்ல காரியங்கள், திருமண பேச்சு, கணவன் திருமண சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், அரசாங்க சார்ந்த விஷயம், அரசு முன் அலுவலம் எல்லாமே சூப்பராக இருக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, எல்லாமே வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். அடுத்து திருவோணத்தில் பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு பாசமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் சொல்லி பயங்கரமாக சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. திருவோணத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கு பாருங்க நேரம். என்ன காரணம் தெரியுமா? சந்திர பகவான் நல்லா பலமா இருக்கிறாரு.
செம்மையா இருக்கிறாரு. இப்போ அறிவு சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கற்பனை சார்ந்த ஒரு விஷயம், உணவு சம்மந்த ஒரு விஷயம் எல்லாமே பக்கவா இருக்கு பார்த்துங்க. திடீர் யோகம் தேடி வருது திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து அவிட்டத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நிறைய கஷ்டம் அவிட்டத்தில் பிறந்தவங்க. சொல்றதுக்கு வார்த்தையில அந்த அளவுக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இனிமேல் கஷ்டம் தீரப்போகுது, கவலை மாறப்போகுது, தடை நீங்க போகுது. இப்போ இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே பக்கவாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் நல்லா பலமாக இருக்கிறாருங்க. ஆசைப்பட்ட விஷயம். ஆனால் வேலை கண்டிப்பாக மாறணும், வேலை உத்தியோகம் ஆல்ரெடி கிடைச்சிருக்கணும். இல்லை ஒரு இதுக்கு முன்னாடி நிறைய செலவை நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரு தடுமாற்றத்தை பார்த்துருப்பீங்க, ரொம்ப மனக்குழப்பத்துக்கு போயிருப்பீங்க, எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, வழக்கை சந்திச்சிருப்பீங்க, எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமேல் நிம்மதி கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நல்ல விஷயம், நல்ல காரியம், சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே தேடி வருது. படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறது அவிட்டன்ஸில் பிறகு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையுது. வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.